o devatha o parvathi gopalanodu naan aduven nanda gopalanodu naan aduven.
ரம்பம் பம் பம் ஓ Parvathi. நீங்கள் பாப்புலர் ஆகிறதுக்கு என்ன வயசுலேருந்து பாட ஆரம்பிச்சீங்க?
அது மெயின் என்னன்னா,
We welcome Jamuna Rani அம்மா, ப்ளீஸ் welcome. அம்மா, welcome to manathodu mano. அதாவது உங்களுக்கு சின்ன வயசில் இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்க முடியாது, ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு நீங்கள் தான் இன்ஸ்பிரேஷனு. jamuna rani அவர்களுக்கு இசை வந்து முறைப்படி கற்றுக்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது உண்டா சின்ன வயசில் உங்களுக்கு?
அதாவது நாலு வயசில் நான் கேள்வி ஞானம் சொன்னேனே, இந்த எம்கே தியாகராஜ பாகவதர் அவர் பாட்டு இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டில் பாடிக்கிட்டே இருப்பேன் நான்.
ம் ஆமாம். ம்
எங்கள் தாத்தா கேட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு சொல்லியிருக்காரு, ரொம்ப நல்லா பாடுறா, எல்லோரும் அவங்க பாடுற மாதிரியே பாடிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா நம்பலை, ஆ இதெல்லாம் சும்மா அப்படி அவள் என்ன இந்த ஏஜில் பாடுறது அப்படின்னு.
ஏ
அதுக்கப்புறம் என்னை எங்கள் மாமா ரயில்வே சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க.
ம் சரி.
அதில் என்னை கூட்டிகிட்டு போய் பாட வச்சுருக்கிறாரு.
ஓ ம்
நாலு வயசு தான் எனக்கு. ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன், வெள்ளி கப்பு,
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப நல்ல வாய்ஸ் அப்படின்னு.
ஆ
அப்போ தான் எங்கள் அம்மாவுக்கே நம்பிக்கை வந்தது. உடனே அவங்க கர்நாடிக் கிளாசிக்கல் ஃபவுண்டேஷன் கொடுத்தாங்க.
நல்லா. ம்
கர்நாடிக் மியூசிக்கெல்லாம் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கீர்த்தனைகள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம், எப்படியும் ஃபேமிலியில் இருக்க. கிரேட். இப்போது பாடின keerthanai ஏதாவது ஐடியா இருக்கு?
கீர்த்தனையா அப்போ பாடின keerthanai மாறுபல்க குணவே மிரா மாமனோஹரமணா மாறுபல்க குணவே மிரா மாமனோஹரமணா மாறுபல்க குணவே மிரா மாமனோ ராமண மாறுபல்க குணவே மீரா. இதுதான் இந்த மாதிரி கீர்த்தனைகள், தியாகராஜ கீர்த்தனைகள் தான் எல்லாம்.
ஓ
அந்த டயத்தில் தான் thyagayyaன்னு படம் எடுத்தாங்க நாகையா சார்.
thyagayya, okay.
thyagayya அவர் சின்ன குழந்தைக்கு, ஒரு நாலு வயசு குழந்தை ராதையா நடிக்கிறா, அவளுக்கு பாடுறதுக்கு ஒரு சின்ன குழந்தையே வேணும் அப்படின்னு சொன்னபோது ராமகிருஷ்ணா சாரு, பானுமதி அம்மா ஹஸ்பண்ட், எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு.
சினிமாக்கு ம் ஓ
அவர் இந்த குழ ஒரு குழந்தை பாடிட்டு இருக்கா, நான் கூப்பிட்டு வந்தேன், கேளுங்க, பாட முடிஞ்சால் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அப்போ தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி என்னுடைய thyagayya படத்தில்.
எந்த வயசில்?
ஏழு வயசு இருக்கும்.
ஏழு எட்டு வயசுலேயே நீங்கள் சினிமாவில் பாடிட்டீங்க.
அதாவது நான் வந்து ராதைக்கு ஏபி கோமலான்னு ஒரு பிளேபேக் சிங்கர், அவங்க krishnan உக்கு.
ஆர்டிஸ்ட். ஆமாம்.
அந்த பாட்டு வந்து ஜாவளி.
ம்.
மதுரா நகரிலோ சல்லனம்ம போது தாரி விடுமு கிருஷ்ணா கிருஷ்ணா மதுரா நகரிலோ சல்லனம்ம போது தாரி விடுமு கிருஷ்ணா.
கிருஷ்ணா மதுரா நகரிலோ வீடுமு.
இதுதான் ஆரம்பம் எனது.
What a great. So நீங்கள் பாப்புலர் ஆகிறதுக்கு என்ன வயசுலேருந்து பாட ஆரம்பிச்சீங்க?
அது மெயின் என்னென்னா, இந்த thyagayya படத்தில் பாடினதுக்கப்புறம் அப்போல்லாம் ரொம்ப சிங்கர்ஸ் கிடையாது மனோ, இருக்கிற சிங்கர்ஸை வச்சு பாட்டு நடத்திட்டு இருப்பாங்க.
ம். சரி. ஆமாம். அது மட்டும் இல்லை, நடிக்கிறவங்களே பாடுவாங்க.
ஆ ஆ நடிக்கிறவங்களே பாடுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் பானுமதி பானுமதி அம்மாவுக்கு ரொம்ப இஷ்டம் என்ன, அதனால் எந்த பாட்டு இருந்தாலும் என்னை பாட வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம். ஆ.
லலிதா பத்மினி டான்ஸ், அப்போல்லாம் லலிதா பத்மினி டான்ஸ் நிறைய படங்களில் ஜிக்கினா லீலானா இப்படி நாங்கள் டூயிட்ஸ் பாடுறது.
<laughs> ஓ கிரேட். ஓ,
இது லைலா மஜ்னு, காதல், சண்டி ராணி, இந்த படத்துலலாம் லலிதா பத்மினிக்கு நாங்கள் பாடுறது.
என்ன ஒரு காமன். ம். அந்த அந்த செக்மெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு பல்லவி நீங்கள் பாடணும்மா, அதெல்லாம் கேட்கணுன்னு ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அது அந்தாலா சின்னதானா బంగారు వన్నెదానా పిలుపు వినవేళ ఈ బిగువేళ చెలి. இது லீலாவும் நானும் பாடினது. தமிழ் இல்லையே, தமிழ் எனக்கு வராது. அதாவது தெலுங்கு தமிழ் ரெண்டு வருஷம் அது.
ஆ. ஓ
அதனால் எனக்கு தமிழில் ஞாபகமே இல்லை. சிஆர் சுப்பராமன் சார் இருந்தது.
சரி. ஓ.
அந்த தெலுங்கு ஒன்று, அது கூட ஒரு நாலு லைன் ஞாபகம் இருந்தது, இது அவ்வளோதான்.
<laughs>
போனால் சிஆர் சுப்பராமன் சார்கிட்ட இந்த விஜயகுமாரி, அதில் லலிதா பத்மினி, அது வந்து ஆணவத்தினாலே அழிவு தேடாதே, அடுத்தவர் தமக்கே நீ கேடு செய்யாதே, நான் என்னும் மமதை நாளும் மிக பொல்லாதே, உலகில் வல்லவன் ஒருவன் நீயே என்று எண்ணாதே.
ம்.
இது இப்படி ஒரு சிஆர் சுப்பராமன் சார் இது.
என்ன ஒரு டிம்பர்.
இந்த மாதிரி டூயிட்ஸ் அப்போல்லாம் பாடினது.
அதாவது ஜிக்கி அம்மா உடைய வாய்ஸ் டிம்பர், உங்கள் வாய்ஸ் டிம்பர், என்னென்ன ஒரு அழகான பாடல்கள் அந்த காலத்துலலாம்.
அதுக்கப்புறம் தேவதாஸ், தேவதாஸில் அதுவும் சின்ன பசங்களுக்கு தான்.
தேவதாஸ். ஆ.
அதுதான் o devatha o parvathi படிப்பு இதானா வாத்தியாரு தூங்கி போனா போசே படமே ஓட்டம் பிடிக்கிறேன் ஓ devadas ஓ பார்வதி
ரம்பம் பம் பம். ஓ parvathi. ரம்பம் பம் பம் ஓ பார்வதி லிலா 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 நானே நானே நா அந்தனை
சூட்டிலே குஞ்சு பொறிச்சிருக்கே பிடிக்க போறேனே, கூடத்தில் மரத்திலே குருவி கூட்டிலே குஞ்சு பொறிச்சிருக்கே பிடிக்க போறேனே.
போனாலோ
அண்ணனா தன்னா அண்ணனா தன்னா தானா தானா.
தன்னே அன்னே நன்னா தன்னே நானா ஓ ரம்பம்மா ஓ பார்வதி.
ஓ தேவதா ஓ பார்வதி.
என்ன ஒரு அற்புதமான பாடல்கள், மறக்க முடியுமா?
இந்த பாட்டு
பியூட்டிஃபுல் சாங்கம்மா. அது தெலுங்குலையும் நீங்கள் தான் பாடினீங்க.
தெலுங்குல நான் தான்.
நீங்கள் கண்டசாலா அவர்கள்.
ஆமாம், க இல்லை இல்லை இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு தானே.
ஆ ஆமாம் ஆமாம், சின்ன
நானும் உடுத்தா சரோஜினின்னு ஒரு பொண்ணு பாடினது, ரெண்டையுமே தமிழ் அண்டு தெலுங்கு கூட.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு பாடுறதுனாக்கா அப்போது லீலாஜிக்கு ரொம்ப டாப்பு,
ம் ஆமாம்.
அவங்கள தாண்டி யாருமே வர முடியாது.
ம்
ராமநாதையர் சார் ஆதிக்கம், அவங்க இல்லாமல் பாட்டே இல்லை.
சரி.
அப்படி இருக்கும்போது நீ இங்கேருந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு.
ம்
அப்போ இன்னும் சுசீலா வரல ஃபீல்டுக்கு.
ஓ சரி.
நான் லீலா ஜிக்கி, எம்எல் வசந்தகுமாரி, டிவி ரத்னம், அவங்க ஆதிக்கம்தான்.
ஆஹா.
எந்த படத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க நல்லா போல்டாக இருக்கணும் அவருக்கு வாய்ஸு.
ம் ஓஹோ.
மாடர்ன் தியேட்டர்ஸில் அப்போ அப்ளை பண்ணி எங்கள் அம்மா அப்ளிகேஷன் போட்டு அங்கே போனேன்.
ம் ஆஹா.
மைக் டெஸ்ட்டு. ஆனால் அங்கேயும் இவரே வந்துட்டார், ராம்நாத் ஐயர்.
சரி.
ஒரே பயம் எனக்கு, இவரே பாடுறது கேளு.
என்ன பாடினீங்க அப்போது? ஆ
நான் பா எடுத்த உடனே காற்றினிலே வரும் கீதம் காற்றினிலே அப்படின்னு பாடினேன்.
ஆ ம்
அம்மா அம்மா மீரா பாட்டெல்லாம் வேண்டாம், நல்ல லைட் மியூசிக்காக இருக்கட்டும் அப்படின்னாரு.
ம் ஆஹா.
லைட் மியூசிக்கானா என்ன பாடுறது? சரி, gopalanodu naan aduven, நந்த gopalanodu naan aduven, இந்த பாட்டு.
சரி.
இல்லைம்மா இன்னும் நல்ல லைட்டாக வேணுமா. அப்போ தான் எனக்கு சரி இவர் பாட்டை பாடிடலான்னு சொல்லிட்டு மந்திரிகுமாரில் ஜிக்கி பாடிருந்தாங்க.
ம்
பெண்களினால் உரிமாகிடுமே புவி வாழ்வது வேதானே, பிறர் தம்மை நானி நானே தானா, பெண்களினால் உயர்வாகிடுமே புவி வாழ்வது வேதானே. பாடினோடனே ஓகே செலக்டட்மா,
ம். செலக்டடு.
செலக்டட். ஃபஸ்ட்டு ஹீரோயினுக்கு பாட வச்சுட்டாங்க அங்கேயே.
கங்க்ராச்சுலேஷன்.
யாருக்கு?
சூப்பர்.
சவுகார் ஜானகி.
ஆ.
அதுவும் யாரோட? சவுந்தரராஜன் சாரோட.
ஆஹா.
அவரும் ஹீரோவுக்கு பாடுறாரு ஃபஸ்ட்டு, நானும் ஹீரோயினுக்கு பாடுறேன். ரெண்டு பேரும் ஒன்றா வந்தோம். எது படம்? வளையாபதி.
ஓ, அவருக்கு முதல் பாடல்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி எல்லாம் சப்போர்ட்டு கேரி சப்போர்ட் கேர கேரக்டர்ஸு, அதாவது சைட் கேரக்டர் அந்த மாதிரி பாடிட்டு இருந்தார்.
ம்.
திருச்சி லோகநாதன் தானே இப்போ ஆதிக்கம் ஜாஸ்தி, அவருக்கு தான் நிறைய சான்சஸ்ஸு.
ம். ஆமாம்.
சவுந்தரராஜனுக்கு கொஞ்சம் அவ்வளவு இல்லை.
ஓ,
அப்போ தான் மாடர்ன் தியேட்டர்ஸில் அவருக்கு ஃபஸ்ட்டு ஹீரோ பாட்டு கொடுத்தது வளையாபதி.
அது வளையாபதி அந்த பாட்டு.
அது குழி தாமரை மலர் பொய்கை கண்டே, எளிதோ கிடைப்பது அரிதோ ஏழை இன்ப வாழ்க்கை, ஏழை இன்ப வாழ்க்கை. இது இந்த பல்லவி இப்படி இருந்து அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா.
ஆ.
ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்து பாட்டு, ஞாபகம் கூட இல்லை.
ஆமாம்மா. ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஹீரோயின் சாங் அது.
சரி.
அதுவும் இன்னொன்று, குலுங்கிடும் பூவிலெல்லாம் தேனருவி கண்டதனால் வண்டு காதலினால் நாதா தாவிடுதே தாவிடுதே இன்பமே விடுதே, குலுங்கிடும் பூவிலெல்லாம் தேனருவி கண்டதனால் வண்டு காதலினால் நாதா தாவிடுதே தாவிடுதே இன்பமே விடுதே.